ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம சம்பு சேராம தொட்டு கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கும் காணாம கஞ்சி துணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே ஆகாச சும்மா. உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பால் காட்டி விரல பொடிச்சு அக்கையா சொல்லி கொடுத்தேன், அன்னாடம் கூடு குடிச்சு வெள்ள சோறு பொங்கி கொடுத்தேன், களவட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சீலொற்றொன்று வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நாங்கே பதறி நிற்பேன் அம்மா. கொஞ்ச நேரம் காணல நாங்கே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள களத்திருன்னு எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீர சும்மா. ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிரோ ஆராரிராரிரோ. தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவளை யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
இறைவா,
வளரும் பிறையே தேயாதே, அழுதா மனசு தாங்காதே.
தாயே,
வளரும் பிறையே தேயாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே.
இந்த நேரத்துல பெண்ணாக அம்மா ஆண்டவா,
பெண்ணாக பிறந்து படாத துன்பத்தை பட்டு அடையாத துன்பத்தை அடைவதற்காக இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணாக பிறக்க வேண்டும் இறைவா.
குணவதி, ஒரு பெண்ணாக பிறந்தவள் அழுது கண்ணீரால் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் உன் சோகத்தை. ஆணாக பிறந்தவன் எப்படியம்மா கண்ணீர் விட்டு அழ முடியும் இந்த உலகத்தில்? என்னால் அழ முடியவில்லை கண்ணி. ஆனால் ஒரு நேரத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்தவராம் இருவரும் நாடு இழந்து நாட்டு மக்களை இழந்து அத்தனைமே நிராத வாரியாக இருக்கிறோமே கண்ணே, அனாதையாக. என் உடன் பிறந்த தம்பி இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வார் என்று கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. இனிமேல் நாம் இங்கு இருக்கவே கூடாது. அதோ பார், உயரமான மலை ஒன்று தெரிகிறது. அந்த மலையின் மீது ஏறி உயிரை மாய்த்துக் கொள்வோம். புறப்படு போகலாம்.
என்னங்க வாங்க, இத பாருங்க. நாம் இருவரும் சாக வேண்டும் என்றா பிறந்தோம்.
உண்மைதான் கண்ணே.
யாருக்கு என்ன பாவத்தை செய்தோம் மத்தா? யாருக்குடைய நாம் இருவரும் கெடுத்தோம் அத்தா? நாம் இருவரும் சாக கூடாதுங்க, சாக கூடாது.
குணவதி, என்ன கண்ணி, உயிர் மீது ஆசையா உனக்கு?
ஆமாங்க, ஆசை எனக்கு இல்லைங்க.
வேறு யாருக்கு கண்ணி ஆசை?
இத பாருங்க, இத்தனை ஆண்டு காலமாக உன்னுடைய தம்பிக்காக தான் நாம் இருவரும் உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
உண்மை.
எப்பொழுது அவனே நாம் இருவரையும் தாட்டை கொண்டு வேட்டையாடி நாட்டை விட்டு போக வேண்டும் என்று உரைத்து விட்டானோ, இனி அவனுக்காக ஒரே ஒரு நிமிடம் கூட வாழக்கூடாதுங்க.
அதனால் வேறு யாருக்காக வாழ வேண்டும்?
இறைவனுடைய அருளால் இப்பொழுது நான் மூன்று மாத கர்ப்பமாக இருக்கிறேன். நம்மளுடைய குழந்தைக்காக வாழ வேண்டுங்க.
குணவதி, இது என்ன பைத்தியக்காரத்தனம் குணவதி?
என்னங்க
நமக்கே நாடாண்ட மன்னவருக்கே இந்த நிலைமை என்றால் பிறக்க போகும் குழந்தைக்கு என்ன நிலைமையோ அதையெல்லாம் பார்த்து நாம் உயிரோடு இருக்க வேண்டுமா கண்ணி?
என்னங்க, இறைவன் கொடுத்த வரங்க, அதை இறைவனை பார்த்து கொள்ளட்டுங்க.
குணவதி, ஆனால் ஒன்று, எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
என்னங்க ஆகட்டுங்க, புறப்படுங்க.
நாட்டை விட்டே புறப்படுவோம்.
படாப்பா இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
அப்பாடா அப்பா இல்லை அடியா என் தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கட்டியும் இல்லை, கட்ட கட்டையும் இல்லை, எப்படி வாழ போறேன் நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த விஜயபுரி நாட்டுல ஏழ்மை குடும்பத்தை பிறந்தவன் என் பேர் தான் மாணிக்கம், என் பொண்டாட்டி பேர் மரகதங்க. எங்க அப்பா அம்மா இறந்த பிறகு இந்த நாட்டு மன்னரும் அனாதையா இருக்கிறேன்னு எனக்கு வேலையும் போட்டு கொடுத்து கல்யாணமும் பண்ணி வச்சாருங்க. வேலை போட்டு கொடுத்தது என்னவோ நல்ல விஷயம் தான், கல்யாணம் பண்ணி வச்சு தான் பெரும் தகராறா போச்சு. எங்கிட்ட ஒரு சனி நேத்தாந்து மூணாம் தரமா என் தலையில கட்டினா இருப்பா. வம்புக்கார வாயாடி முண்டியாகிறா. அரசாங்கத்துல வேலை செய்துட்டு நேரா போய் ஏண்டி அப்படின்னு கேட்டா போதும், உடனே ஏண்டா அப்படின்றா. நான் என்ன பண்ணுவேன், அரசாங்கத்துக்கு வேலைக்கு போறேன்டி கஞ்சியா தடி சொல்லிட்டு வந்தோமா, போய்தோ புளிய மரத்துக்கு மேல நாலு மாடு வந்து கம்யூனிட்டி முண்டி ஆளை காணும். இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துறேன், ஒண்ணு அடிக்கிறாண்டி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போனோம், இல்லைன்னா எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போனோம்.
சரியான போட்டி.
நல்ல பாட்டு அண்ணா.
அண்ணா நான் மோசக்காரனா?
அண்ணா நமஸ்காரண்ணா.
நான் மோசக்காரனா?
நமஸ்காரம். நல்லவனா நீங்க? அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆ ஆமாண்ணா.
பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
அண்ணா வணங்கண்ணா.
திரா ஐயா, என் தம்பி நான் காம்பவுண்ட் மேல உட்காந்துக்கிறேன்.
தரா
எது உங்க தம்பிங்களா?
என் சொந்த தம்பிங்க, நீ கேட்கவே இல்ல.
இவ்வளவு நேரம் சொல்லவில்லையே. ஆ என்னங்க?
அண்ணா ஒரே விதத்துல பிறந்துங்கண்ணா.
ஆஹா, உடன்பிறப்பு.
ஆமாம்பா, உடன்பிறவா இருக்கிறதா என் மேல பாசம் அதிகம்.
ம் உண்மைதான்.
என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையன் அவர் செலவு தான் போட்டு கொடுத்தாரு.
ஏன்னா தம்பின்றீங்க, அவர் தானே கூட இருந்து செய்யணும்.
ஆ ஆமா,
ஆ
தாம்பளை பை தாம்பளை பை அவர் செலவு தான் போட்டு கொடுத்தார்.
தாம்பளை பையா? ஏம்பா அதுதானே மரியாதைக்குரிய விஷயம். என்ன பொள்ளாச்சி தாங்க போட்டு கொடுத்தீங்களா?
அண்ணா பொள்ளாச்சி தேங்காய் போடலாம் தானே பிளான் பண்ணுங்க.
சரி.
மண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் விலை அதிகமாக சொல்கிறாங்கண்ணா.
அடடா, அதனால
சாத்துக்குடி பையன் போட்டலான்னு முடிவு எடுத்துட்டுங்க.
கனி வகை நல்ல விஷயம் தானே.
கடையில் போய் கேட்டால் ஒரு கிலோ இரநூறுபா சொல்கிறாங்கண்ணா.
என்ன ரொம்ப போச்சு.
சாத்துக்கொடி இரநூறு ரூபாய் சொன்ன காரணத்துக்கு கிச்சலிக்காய் போட்டு கொடுத்துட்டாம்பா.
அண்ணா
கல்யாணத்துக்கு வந்த ஒருத்தன் கூட மொய் வைக்கல, சாப்பிட்டு காமாட்சி அவர் எகிரி குச்சி ஓடிவிட்டான். என்ன நேரம் வேலை கிச்சலிக்காய் போட்டியோ என் குடும்பம் புளி.
அண்ணா இதில் என்னண்ணா தப்பு இருக்கு?
என்ன சொல்றீங்க
சாத்துக்குடி பையன் போட்டானுமுன்னா அது கிச்சலிக்காய் போட்டானுமுன்னா வீட்டில் போய் எல்லாரும் ஊறுகாய் போட்டு சாப்பிட்டு போகிறாங்க.
அவங்க ஊருக்கா போட்டு சாப்பிட்டாலே கவர்ல நீ ஊருக்கா போட்டுனா சரக்கு என்கிட்ட வாங்கிக்குவாங்க. ஐயோ சரக்கு ஞாபகப்படுத்திட்டீங்களே, யாருன்னா ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுக்கலாம்பா.
இப்போ யாருன்னா போய் கேளு போ. அதை அவர் எடுக்கிறாரு பாரு, அவர்கிட்ட வாங்கிக்க.
ஐயோ ஐயோ தம்பி நீ தான் கொடு தம்பி.
அப்படி தம்பிகிட்ட மட்டும் தான் கேட்கணும்.
ஐயா கை கால டட்டான்னு வந்துட்டுப்பா.
தம்பிகிட்ட மட்டும்தான் கேட்கணும்.
பிளாக்கில் போய் கேட்டா நூத்தி எண்பது ரூபாய் கொடுப்பா.
தம்பிகிட்ட மட்டும்தான் கேட்கணும்.
தம்பி கொடுப்பா. ஏன்டா பாய் வள வள பேசி கிடக்குற? ஆ நூறு நூறு ஆ நூத்தி இருபது ஆ பத்து நூத்தி முப்பது.
எவ்வளோ?
Right okay.
அண்ணா?
ஐயோ அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா குறையுதே.
அமைதியா அமைதி.
ஏன் அஞ்சு ரூபா குறையுது?
ஆ வச்சிரு.
அண்ணா
அண்ணா என்ன சொல்றீங்க?
நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா.
அண்ணா நூத்தி முப்பத்தாறு ரேட் போட்டிருக்காங்க, அஞ்சு ரூபா என்ன சத்தியமா?
எப்பா கவர்மெண்ட் ரேட் என்னவோ நூத்தி முப்பத்தான்.
சரி.
அந்த அட்டை போட்டில இருந்து இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபா.
ஓஹோ.
எவன் அம்மா தாலி ஆட்டி எடுத்து போய் வைக்கிட்டேன். ஒரு நாளைக்கு நாலு குவார்டர் சாப்பிட்றம்பா, நாலு அஞ்சு இருபது. கிளாஸ் வாட்டர் வாங்கினா சைனீஸ் வாங்கினா எவ்வளவு செலவுக்குது?
அண்ணா ஒரு நாளைக்கு இருபது ரூபா மிச்சம் பண்ணணும்னு நினைக்கிறியே, வாழ்க்கையில் அந்த குடி பழக்கத்தை விட்டா எவ்வளோ மிச்சம் பண்ணலாமாண்ணா?
ஆ ஆமா. என்னப்பா
ஆமா. என்ன எவ்வளோ சாப்பிட்ற ஒரு நாளைக்கு?
என்ன அண்ணா ஐநூற்றி இருபது ரூபாய் ஆகுதுண்ணா ஒரு நாளைக்கு.
இருபது ரூபா விடுங்க, ஐநூறு ரூபா வச்சுங்க.
ஆ
ஏன்னா ஒரு மாசத்துக்கு பதினஞ்சாயிரம், ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம், ஒரு பத்து வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா காலி.
அப்புறம் நம்ம எங்கன்னா வீடு கட்டுறது?
எங்கன்னு தான் வர்றீங்க நீங்களா?
நாங்களாம்
என்ன அண்ணா?
ஐயா ஐயா, மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
யாருண்ணா நன்றியோடு இருக்கிறாங்க இப்போ?
என்ன யார் இருக்கிறாங்க?
ஆ
கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குதே, நம்ம போய் சாப்பிடலாம். கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்?
அடடா. ஆ
கவர் கவர்மெண்ட்ல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பாரு, ரேஷன் கடைக்கு ரேஷன் கடைக்கார முதல் டோக்கன் எந்த அதுக்கு மட்டும் போறல. கவர்மெண்ட்டுக்கு நம்ம என்ன திருப்பி செய்யறோம்?
ஓஹோ.
இவ்வளவு நன்றி கட்டுத்தனமா இருக்கக்கூடாதுப்பா. ஆ அதெல்லாம் இருக்கா தம்பி?
அண்ணா யார் எங்க அண்ணியா?
அண்ணி மறக்குதான். ஆ இந்த வயதா கஞ்சி எடுத்துக்கின்னு வருவா.
சரிண்ணா. அப்படியா அண்ணா?
வந்தாலும் கொஞ்சம் சொல்லி அனுப்புறியா?
நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணா, அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க நான் பார்த்து அனுப்பி வைக்கிறேண்ணா.
ஏம்பா? ஆ ஆ இவன் பார்த்துட்டு அங்கிட்ட அனுப்புறானா? ஏய், அண்ணின்ற உங்க தாய்க்கு சமம் இல்லை, பின்ன பார்த்து அனுப்புற சொல்லாமா?
என்னண்ணா தப்பா நினைக்கிறீங்க? அண்ணா தெய்வம்ண்ணா அவங்க எனக்கு. அண்ணா ஏன் தப்பா நினைக்கிறீங்க?
ஆ என்ன
இதனால தான் நான் கல்யாணம் வீட்டு பக்கமே வராமல் இருக்கிறேன்.
வராது இருக்கிற வரல குடும்பம் நல்லா போய்க்குதுறாப்பா.
எனக்கு பார்த்து பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கணும், நான் எதனா சொன்னேனா?
நீ தப்பிச்சுட்ட நான் போய் மாட்டிக்கணும், என்ன படுத்தியா?
அப்படிலாம் சொல்லக்கூடாதுண்ணா.
நீ அப்படிலாம் சொல்லாத. அண்ணி வந்தால்னா அண்ணன் இங்க தான் பாறை மேல படுத்துக்கிறேன் சொல்றியா?
ஆ பாறை மேலே படுத்துக்கிறீங்களா?
ஆ ஏம்பா
அண்ணா பாறையில் வேணாண்ணா, பாறை பனியில் சூடேறி போயிருக்குதுண்ணா.
அடுத்த ஜிடி நாயுடே நீ தான்.
ஏன்
பனியில் ஏறா பாறை சூடு ஏறும், வெயில் காலத்துல தான் சூடு ஏறும்.
வேற எப்படிண்ணா? ஓ மாற்றி சொல்லிட்டேண்ணா.
ஆ பாறை மேல வேணாம், பக்கத்துல படுக்கிற.
பக்கத்தில் ஆ சொல்ல என்ன பண்ணுறான்?
வந்தா சொல்லி அனுப்புறியா? சொல்லி அனுப்புறியா?
ஆ.
மரகதம் கம்யூனிட்டி முண்டை வரமாட்டான்.
தம்.
நீ வரட்டும், ஷாட்டு கடாச்சாரம். ஓ மூணு மணி சங்கு பிடிக்கிறாங்க உங்களுக்கு.